வணக்கம் மொட்டைப்பட்டை நேயர்களே. மீண்டும் வந்து நம்ம சேனலில் பொலிட்டிக்கல் வீடியோ தான் இப்போ நம்ம போட போகிறது. அதுக்கு முன்னாடி அந்த லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்டு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்க்கும்போது அந்த கீழே ஒரு பெல் பட்டன் பார்த்தீங்களா, அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வரும், அதை பண்ணுங்கள், சரிங்களா? அது நமக்கு கூட இருக்க நிறைய பேருக்கு அது தெரியாமல் இருக்குது. அது நான் நேராக பார்க்கும்போது சொல்லியிருக்கேன். இப்போ அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே ஆல்னு வரும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்ன பார்க்க போறோம்னா, டெல்லி மற்றும் Erode by election. Sorry, Delhi வந்து பொது தேர்தல், ஈரோடு தான் பை எலெக்ஷன். ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஆல்மோஸ்ட் வந்து ஈரோடு வந்து அது தெரிஞ்ச விஷயம் தானே, திமுக. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரேஸுக்கு யாருமே இல்லை. ஸோ அதனால் வந்து திமுக வின்னுன்றது தெரிஞ்ச விஷயந்தான். பட் இல்லை, இது என்ன நம்ம பேச வேண்டிய விஷயம் அப்படி இருக்குன்னுன்னா, அண்ணன் திரு சீமான் அவர்கள் வந்து நான் பல முறை சொல்லிட்டு தான் இருப்பேன், இப்போ சொல்லுவேன், அவர் வந்து டிஎம்கேவோட பி டீம் அப்படின்றத. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரு தான் வந்து பணம் சம்பாரிச்சின்னு தெளிவாக இருக்கார். நிறைய பேர் அவர் லூசுன்னுவாங்க, அவர் லூஸெல்லாம் கிடையாது. அவர் வந்து திமுக மாதிரி மேலே என்னெல்லாம் எங்கெல்லாம் பணம் வருதோ அங்கெல்லாம் அவர் வாங்கிக்கின்னு அவரோட ரூட் அவர் கிளியராக தான் இருக்கார். குறிப்பாக யார் தெரியுங்களா லூஸு? அவருடைய வேட்பாளர்கள். பாவம் அந்த அம்மா ஒருத்தவங்க நின்று இருக்காங்க, ஒரு சகோதரி. அவங்க பாவம் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் அண்டா குண்டாலாம் அடகு வச்சு தான் வந்து எப்படி இந்த எலெக்ஷனுக்கு செலவு பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து நம்ம நம்ம சாக போகிறோன்னு தெரிஞ்சு தற்கொலை பண்ணுற மாதிரி தான் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள். எனக்கு கண் கூட எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேட்பாளராக நின்று எல்லாருமே வந்து அழிஞ்சு போயிருக்காங்க. அவங்க எல்லாமே அவங்க கை கை காசு கை காசெல்லாம் போட்டு செலவு பண்ணி, அது என்ன ஒரு பைத்தியகாரத்தனன்றது எனக்கு புரியல, சரிங்களா? பாவமாக இருக்குது. ஏன்னா நான் இத்தனைக்கும் ஒவ்வொருத்தர் வீடாக நேராக போய் வந்து பார்க்கலாங்க. நம்மளே வந்து சோ சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கோம், சமூக வலைதளங்களில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேட்பாளராக நின்னவங்க அவங்களுடைய குமுறல்களை வந்து எப்படி பதிவு செஞ்சுருக்காங்கன்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் சொல்ல வரேன். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு இதே ஈரோடு தொகுதியில் ஜெயிக்கக்கூடிய வேட்பாளர் திரு இவர் சந்திரகுமார் இருக்கார் பார்த்தீங்களா. அவர் வந்து தேமுதிகவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து சரியான கூட்டணி ஒன்று திமுக இல்லை அதிமுக கூட்டணி வைங்க, நாங்களாம் வற்புறுத்தணும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாமல் தனியாக நின்று எங்களையும் காலி பண்ணார், அவரும் அழிஞ்சு போனார் அப்படின்னு வந்து அவர் கண்ணீர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இன்னும் கூட யூடியூப்லாம் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். திரு சந்திரகுமார் வந்து அதுனே பேட்டி கொடுத்துருப்பாரு. ஏன்னா எங்கள் சொத்தெல்லாம் போச்சு, இன்னும் இருந்த வீடு வாசல்லாம் பொண்டாட்டி தாலி முத கொண்டு அடமானம் வச்சு தான் வந்து நாங்கள் எலெக்ஷன் நின்று செலவு பண்ணோம். ஆனால் இவர் வந்து நாங்கள் சொல்கிற கூட்டணியை அமைக்காமல் தனியாக நின்று கெடுத்தார் அப்படின்னு. நான் இது ஏன் இப்போ சொல்ல வரேன்னா, இதே நாம் தமிழரில் இருக்கக்கூடிய அனைத்து வேட்பாளருக்கும் இதுதான் நிலைமை. அவங்க வந்து யாருமே வந்து பாவம் பணக்காரெலாம் கிடையாதுங்க. எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வேலை செய்கிறவங்களோ, எல்லாம் சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ அந்த மாதிரி தான். அவங்களாம் வந்து அவ்வளோ கஷ்டம். சொந்த கை காசை போட்டு அண்டா குண்டா வச்சு இது இது வந்து சீமான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் திமுக பி டீம்னா கண்டிப்பாக அவர் அதை தான் பண்ணுவார். நிறைய பேர் இப்போ வந்து அதுதான் வந்து விவாதமாக போயிட்டு இருக்கு. என்னென்னா இவரோட வேலை வந்து நான் ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்கி யார் வெற்றி நியாயமாக வெற்றி வாங்குவானோ அவனை நான் தோக்கடிப்பேன். ஏன்னா இவர் திமுக திட்டுறாரு, திமுக போடாமல் ஒருத்தர் இருப்பான், திமுக போட மாட்டேன் அப்படின்னு. அவன் என்ன பண்ணுவான்னா ஜெயிக்கக்கூடிய எதிர்க்கு போகாமல் இவர் ஏதோ புதுசாக பேசுகிற மாதிரி இவர் போடலாம்னு போட்டுருவான். இதுதான் நிறைய பேர் வந்து ஏன் அந்த பி டீம் சொல்கிறது வந்து அதான் புரிஞ்சுங்க. இவர் திமுக எதிர்ன்னு சொல்கிறாருல, எதிர்க்கிறோன்னா நீ அதுக்கேற்ற மாதிரி திமுகவை அடிக்கணும்னா திமுக பூனை கிடையாது யானை, நான் பலமுறை சொல்லுவேன். அது ஒரு பலமான கட்சி தான், பாரம்பரிய கட்சி. அதை அடிக்கணும்னா நீ அதுக்கு ஏற்ற ஒரு தரமான எதிரணியில் சேர்ந்தால் தான் அடிக்க முடியும். சும்மா நான் நின்று நான் வந்து முழுக்க முழுக்க சொல்லுவேன், க்ளீன் பி டீம் சீமான். இது தெரியாமல் பாவமாக அந்த நாம் தமிழர் வேட்பாளர்கள் இருந்துச்சா ரொம்ப பாவமாகுது, பரிதாபமாகுது. அவங்களுக்கு ஏதாவது அவங்க கான்டாக்ட் நம்பர், ஜிபே நம்பர் தான் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சா நூறு இரநூறு அனுப்பி விட்றேன், நீங்களாம் அது மாதிரி அனுப்பி விடுங்க, பாவம் சரிங்களா. அவங்களாம் வந்து சாப்பாடு கூட கஷ்டப்படுவாங்க போது அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி. ஆனால் இதை சீமான் உணர உணர மாட்டார், நமக்கு பாவமாக இருக்குது சரிங்களா. ஸோ இது ஏன்னா திமுகவை எதிர்த்து தனியாக இது வரையும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் ஜெயிச்சதில்லை அதிமுகவை தவிர சரிங்களா. அதிமுக மட்டும்தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே ரெட்டலையில் நின்று திமுக எதிர்த்து ஜெயிச்சிருக்கு. அதே மாதிரி நாற்பது தொகுதியிலே, அதாவது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியில நின்று திமுக எதிர்த்து இண்டிவிஜுவலாக ரெட்டலையில் நின்று முப்பத்தி ஏழு எம்பி வின் பண்ணியிருக்காங்க. இது அதிமுக மட்டும்தான் அந்த ரெக்கார்டு தவிர மற்ற எந்த கட்சியாலும் வந்து தனியாக நின்று திமுக அடிக்க முடியாது. அப்படின்னும் போது நாம் தமிழர் மட்டும்தான் விதி விலக்கா? அவருன்னு என்ன பாரம்பரியம் இருக்குது திமுக ஜெயிக்கிறதுக்கு? ஸோ அதெல்லாம் சொல்ல வரேன். இவர் வந்து க்ளீனாக வந்து அவரோட பி டீமாக செயல்படுறதுக்கு இது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது. அவ்வளோதான் என்னுடைய கருத்து சரிங்களா. சரி, அப்படியே take up to Delhi, go to Delhi போயிடலாம். டெல்லி போனவங்க பார்த்தீங்கன்னா பாஜக, ஆம் ஆத்மி யாருனாலும் வின் பண்ணலான்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். கிட்டத்தட்ட அது ஒரு மோசடி தேர்தல் மாதிரி தான் நடக்குது. என்னென்னா எல்லாமே ஃப்ரீ. எனக்கு தெரிஞ்சு எதுதான் ஃப்ரீ இல்லைன்னு தெரியல, எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க எல்லா கட்சியுமே. போட்டா போட்டி, நீ ரெண்டாயிரம் பண்ணா ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறுனா நீ மூணாயிரம் அப்படி கொடுக்குறாங்கன்னும் போது அதில் யார் வின் பண்ணாலும் அது ஒரு இது இல்லை. ஆனால் இதில் என்னமோ சொல்லுவாங்க பாருங்க, கூட்டத்தில் ஒரு பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகிறான்ற மாதிரி. இதில் வந்து காங்கிரஸ் ஒரு பாரம்பரியமான கட்சி காங்கிரஸ்ன்றது அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்தியாவை அதிக நாட்கள் பிரதமர் சீட்டில் உட்கார்ந்து ஆண்ட கட்சினா காங்கிரஸ் தான். அப்படியாப்பட்ட காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுகளில் வந்து ரொம்ப திண்டாடிட்டு இருக்கு டெல்லி இதில். ஏன்னா கடந்த ஒரு பத்து வருஷம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பதினஞ்சு வருஷம் ஆட்சி செஞ்சாங்க திருமதி ஷீலா தீட்சித் அம்மையார் அவர்கள், காங்கிரஸில் முதல்வர், டெல்லி முதல்வராக. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட வீக்குன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப அவுட்டுன்னு தான் சொல்ல முடியும் சரிங்களா. ஸோ அது வந்து ஏன்னா ஒரு சரியான வந்து இது கிடையாது. அதாவது ஒரு அவங்க என்ன சொல்கிறது, ஒரு பாயிண்ட்ஸுங்களே கிடையாது காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும். நாங்கள் இதை சொல்லி வெற்றி பெறுவோம், இதை பண்ணுவோன்ற அளவுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆட்சி எப்படியாவது குறுக்கு வழியில பிடிக்கணுன்றதுக்காக அவங்க வந்து சப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப முரண்பாடாக இருக்குன்றதால ரொம்ப மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சுறாங்க. காங்கிரஸ் தன்னைத்தான் சுய பரிசோதனை செய்யணும் சரிங்களா. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது இப்போதைய நிலைமை. இதுதான் டெல்லி தேர்தல் அவங்களுக்கு காட்டுது. மற்றபடி பாஜக ஆம் ஆத்மி வந்து வெற்றி பெறாங்க அப்படின்றது வந்து பெரிய டிஃப்ரெண்ட்டே இல்லை. ஏன்னா ஆஃபர், பயங்கர ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அதில் எந்த ஆஃபர் பெஸ்ட் ஆஃபர் அப்படின்றத மக்கள் தேர்ந்தெடுத்துருக்கதை என்னால் சொல்ல முடியும். ஸோ இந்த தேர்தல் டெல்லி பொறுத்தவரையும் தேர்தலே கிடையாது. இது வந்து ஆடி மாதம் ஆடி ஆஃபர்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, தீபாவளி ஆஃபர், பொங்கல் ஆஃபர், அந்த மாதிரி ஒரு ஆஃபர் தான். அதை மக்கள் எங்கே அதிகமாக போய் வாங்குறாங்களோ அது நடந்துருக்குது. ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.